வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதிமுக சார்பாக நேற்றைக்கு ஓபிஎஸ்ஐ பேசுவார் என்று அழைத்தார்கள் சேலம் பாஜக மீட்டிங்ல. ஸோ அதுக்கான காரணம் என்ன? எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்க பாஜக திட்டமிட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் இது ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ அந்த வகையில தான் நம்ம இதை பத்தி விரிவாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது அதிமுகவுடைய பேச்சாளராக அதிமுக சார்பாக ஓபிஎஸ் பேசுவார்னு நேற்று சேலம் மீட்டிங்ல மோடி அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி கூப்பிட்டிருந்தாங்க ஓபிஎஸ் அவர்களை. ஸோ அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா அப்போ இன்னமும் ஓபிஎஸ் அதிமுகவாக கருதுகிறதா பாஜக? அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லி செய்ய போகிறது? தேர்தல் ஆணையத்துக்கு பாஜக என்ன அறிவுரை கூறப் போகிறது? என்ன மாதிரியான பின்விளைவுகள் இதில் ஏற்படும் அப்படிங்கிற பல தகவல்கள் பற்றி நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து அதிமுகவுடைய ஒரு பெரிய தலைவலி என்னன்னா, இப்போ ஓபிஎஸ்ஆ மாறி இருக்காரு நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் ஆணையத்துல தனக்கு இரட்டை சின்னம் வேண்டும்னு கடிதம் கொடுத்திருக்கிறார். அதுல மூன்று ஆப்ஷன்களை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத கூட நம்ம பார்த்தோம். ஆஹ் அதுல ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, எங்களுக்கு இரட்டை சின்னம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்படி இல்லை என்றால் ஆஹ் இரண்டு பேருக்குமே ஆஹ் அதிமுக எடப்பாடி அணி, அதிமுக ஓபிஎஸ் அணி, இரண்டு பேருக்குமே தனித்தனி சின்னத்தை வைத்து தேர்தல் நடத்துங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி அணிக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது இரட்டை சின்னத்தை யூஸ் பண்றதுக்கு. அதே போல தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைப்பாளருங்கிறது இன்னமும் வச்சுட்டு இருக்காங்க. அதனால எனக்கு தான் இந்த பொறுப்பு இருக்கிறது, நான் ஒரு அவைத்தலைவரை போட்டிருக்கேன், அந்த அவைத்தலைவருக்கு தான் வந்து சைன் பண்ண கொடுக்கணும், அப்படி இல்லாட்டி வந்து இதை வந்து முடக்குங்கள் இந்த சின்னத்தை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். அந்த அந்த கடிதம் கொடுத்ததுக்கு பிறகு இப்ப நேற்று நடந்த சேலம் மாநா மாநாட்டுல மோடி அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் என்ன செய்யும்னு தெரியாது, ஆனால் இவர்கள் வந்து அதிமுக சார்பாக ஓபிஎஸ் பேசுவார் அப்படின்னா இன்னமும் அவரை அதிமுக காரராகத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒரு ஷாக்கிங் நியூஸா இருக்கு. அப்போ அப்ப எட எடப்பாடிக்கு ஏதோ ஆப்பு வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் சொல்லுகின்றன. ஆஹ் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து டிடிவி தினகரன் அவர்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் வந்து தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இன்று முடிகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு தொகுதி ஒதுக்கீடு பண்ணிடுவாங்க. நாளைக்கு வந்து வேட்பாளர் பட்டியல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் நான் எந்த தொகுதியில போட்டியிட்டாலும் சரிங்க, எனக்கு நான் தயார் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு தென் சென்னை கொடுக்கப்பட போவதாக ஒரு செய்தியும் இருக்கிறது. தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் அதாவது அவா நிறைய இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த தொகுதி செலக்ட் பண்றாங்களான்னு தெரியல. பட் நான் எந்த தொகுதியிலும் போட்டியிட தயார் அப்படின்னு சொல்லி தான் தமிழிசை சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இப்போ பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. புதுச்சேரி கவர்னர் துணைநிலை ஆளுநர் பதவியும் அதுக்கப்புறம் தெலுங்கானா ஆளுநர் பதவியும் ரிசைன் பண்ணிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் போட்டியிட போவதாக கூட ஒரு செய்தி இருக்கிறது. அதே போல அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டியிட போறாரு. ஸோ முக்கியமான பல விஐபிக்கள் வந்து இந்த முறை பாஜகவில் வேட்பாளராக அறிவிக்கப்பட போகிறார்கள். அதற்காக தான் மோடி அவர்கள் வந்து வார வாரம் இங்க வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட இருக்கு. இப்ப இன்னைக்கு வந்தாரா, அதுக்கு நாலு நாள் மூணு நாள் கன்னியாகுமரி, சேலம், கோயம்புத்தூர் மூணு இடங்களை பேசியிருக்காரு. அடுத்து அவர் சென்னைக்கு வேற வந்துட்டு போயிருக்காரு. ஆஹ் இன்னும் நிறைய பல இடத்துக்கு வேற வந்துட்டு போனாரு. அடுத்தது வந்து வேற எங்க வர போறாரு அப்படிங்கிறது இன்னும் ஷெட்யூல் வரல. ஸோ அடிக்கடி வந்துகிட்டே இருக்காரு அப்படின்னா இங்க ஏதோ செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். நேற்று கூட மோடி அவர்கள் பேசும்போது சொன்னாரு, ஆச்சரியமூட்டும் வகையில பாஜகவோட வெற்றி தமிழ்நாட்டுல கிடைக்க போகிறது, பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மோடி அவர்கள் பேசிய போது ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் புகழ்ந்து பேசினாரு, ஜி கே மூப்பனார் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசினாரு, காமராஜரை பத்தி புகழ்ந்து பேசினார். எங்க ஜி கே மூப்பனார் காங்கிரஸ், இவங்கெல்லாம் காங்கிரஸ்காரங்க, அவங்களையும் புகழ்ந்து பேசுறீங்க. ஜெய ஜெயலலிதா எம்ஜிஆரையும் புகழ்ந்து பேசுறீங்க. ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அண்ணாமலை. அப்ப எது உண்மை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் புகழ்ந்து பேசிவிட்டால் அதிமுக ஓட்டு பாஜகவுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு கணக்கு, ஏதோ ஒரு கணக்கு சொல்றாங்க. ஜெயலலிதா அவர்களை திமுக வந்து தொந்தரவு செய்தது, தொல்லை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினாரு. அது அதுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, ஸோ அதிமுகவுடைய வாக்குகளை தன் பக்கம் இழுப்பதற்காக முயற்சிக்கிறார் மோடி அவர்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே போல யாராவது சாதனை புரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள வீட்டு வீடு தேடி போய் அவங்கள பாராட்டுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் இதெல்லாம் வந்து வாக்குகளாக மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை மூணுங்கிறது ஆறா கூட மாறலாம், ஆறு ஒன்பதா கூட மாறுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேல வருமான்னு கேட்டா வராதுங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கு. பட் நிலைமை மாறலாம், வரும் காலத்துல மோடி அவர்களுக்கு ஆதரவு வந்து பெருகலாம். அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தெரியாது. பட் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய வாக்கு சதவீதம்ங்கிறது வந்து கொங்கு மண்டலத்துல ஒரு ஒன்பதுல இருந்து பதினோரு சதவீதம் வச்சுக்கோங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலே அப்படி இருக்கலாம். தென் தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு அஞ்சு ஆறு சதவீதம் இல்லை ஏழு எட்டு சதவீதம் கூட இருக்கலாம். பட் வட தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு வளரல, அந்த மூணு மூன்றரை நாலு சதவீதத்துல தான் இருக்கு. ஸோ இதை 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 ஈடுகட்டத்துக்கு தான் பாமகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பர்சன்டேஜ் வந்து கூட்டி காட்டணுங்கிறதுக்காக தான். பட் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாமகவை உள்ளே கொண்டு வந்ததன் மூலம் நாங்கள் பல இடங்களில் வெற்றி பெறுவோங்கிறாரு மோடி அவர்கள். பட் அந்த அளவுக்கு அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் அது இருக்கிறது. ஏன்னா நம்ம நிறைய பார்த்துட்டோம், பட் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. பட் ராமதாஸ் அவர்கள் வந்து அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடிதத்தை பார்த்தவுடன் பயந்துட்டாரு. என்னங்க எந்த எந்த தொகுதியில போட்டியிட போறோம்லாம் சொல்லவே இல்லையே, இதுல வெறும் பத்து தொகுதிகள் அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. இல்லைங்க மோடி அவர்கள் நம்ம அவசர அவசரமா வந்துட்டோம், அதனால எடுத்துன்னு வந்துட்டோம், நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி பல விஷயங்கள் வந்து ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துல முக்கிய நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல ஓபிஎஸ் அவர்களுக்கு எந்தெந்த தொகுதிகள் கிடைக்கும், டிடிவி தினகரன் அவர்களுக்கு எந்தெந்த தொகுதிகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்தும் நிறைய விஷயங்கள் மாற்றம் ஏற்படலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு தேனி தொகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து சிவகங்கையும் ராமநாதபுரமும் கொடுக்க போறதா அது தகவல் இருக்கு. இல்ல தேனி வந்து இவர் எடுத்துக்கிட்டாரு, தினகரன் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா சிவகங்கை உங்களுக்கு கிடைக்கும்ன்றாங்க. இல்ல சிவகங்கை தேனி ரெண்டுமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தினகரன் கேட்டிருப்பதாக கூட தகவல். ஸோ அது ஒரு பக்கம். பாமகவை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, கடலூர், ஆஹ் இந்த பக்கம் வந்து திரு திருவள்ளூர் கேட்கல எனக்கு, அரக்கோணம், ஆஹ் பல தொகுதிகளை கேட்டிருக்காங்க. திருவண்ணாமலை, சிதம்பரம், இந்த மாதிரி ஒரு பத்து தொகுதிகளுக்கு வந்து அவங்க லிஸ்ட்டும் கொடுத்துட்டாங்க. பட் அது ஒரு பத்து பதினஞ்சு தொகுதி கொடுத்துருக்காங்க. பட் அதுல பத்து தொகுதி வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நான் சொன்ன தொகுதிகள் எல்லாம் அவங்களுக்கு வந்து கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி கூட கேட்டிருக்காங்க நினைக்கிறேன். இந்த பத்து தொகுதியை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க பாஜக என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பாப்பா அந்த பத்து தொகுதி போக மீதி இருக்க எட்டு தொகுதியில பாஜகவும் ஏதாவது வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகலாம். பட் அதையும் சில தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் கொடுக்க போறாங்க. ஸோ பாஜகவுக்கு அதுல என்ன லாபம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இது கூட்டணி பலம் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையில் அது அவங்களுக்கு பிளஸ் ஆகத்தான் கருதப்படும் அப்படிங்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக எடப்பாடி அணிக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு சங்கடமாக அமையலாம். ஒருவேளை இரட்டை சின்னம் முடக்கப்பட்டது அப்படின்னா அதிமுகவுக்கு பெருத்த இழப்பு. அதை சொல்லிதான் பாஜகவை கூப்பிட்டாங்களோன்னு, ஏன்னா பாஜகவை மிரட்டி கூப்பிட்டாங்க, உருட்டி கூப்பிட்டாங்கிறாங்க. பட் அதிமுகவுக்கு இரட்டை சின்னம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ரகசியத்தை உடைத்ததுனாலதான் பாஜக பாஜகவோட கூட்டணிக்கு போனாங்க அப்படிங்கிறது கூட சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இரட்டை சின்னம் கிடைக்காட்டி எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். அந்த ஒரு சந்தேகம் இன்னமும் இருக்கு. ஏன்னா இப்ப எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் இரட்டை சின்னத்தை முடக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஸோ அதுதான், அதை பேஸ் பண்ணி தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you all. Bye to everyone.